அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை 20ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு சுகாதிபதி மற்றும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் நுழைய போகிறாருங்க. பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரன் விரயத்திற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை குருவுடன் இணைந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் பதிக்க போகிறாருங்க. குரு பகவானுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான மங்களகரமான காரியங்களை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது முதலீடுகளை உயர்த்தக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். 6ஆம் இடத்தை குருவுடன் இணைந்து பார்ப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உங்களுடைய கடின உழைப்பை பயன்படுத்துவதை காட்டிலும் அறிவாற்றலை பயன்படுத்தி ஸ்மார்ட்டாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் படித்து முடித்துவிட்டு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றனர். அப்படி வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு விடுமுறை வருகிறது. அந்த விடுமுறையில் சற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு காட்டு பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு மீன்களை பிடித்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்போது மீன்களை சமைக்க தேவையான பாத்திரம், அடுப்பு போன்றவற்றையும் எடுத்து செல்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது மீன் பிடிப்பதற்காக தூண்டில், அதை சேகரிப்பதற்காக பக்கெட் என அனைத்தையும் அவர்களுடன் எடுத்து செல்கிறார்கள். அப்படி எடுத்து சென்றது மட்டுமல்லாது அவற்றை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு சென்று இருவரும் மீன் பிடிக்க ஆரம்பிக்கின்றனர். அப்படி பிடிக்கும் போது இருவருக்கும் முதலில் ஒரு சிறிய மீன் மாட்டுகிறது. அதை பார்த்து முதல் இருக்கக்கூடிய நபர் இந்த சிறிய மீனை எடுத்து தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய பக்கெட்டில் போட்டு விடுகிறார். ஆனால் இரண்டாம் நபர் மிகவும் சிறிதாக இருக்கிறது என்று எண்ணி அவற்றை பிடித்து திரும்பவும் அந்த நீர்நிலையிலேயே விட்டு விடுகிறார். இதுபோன்று இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது இருவருக்குமே சற்று பெரிய மீன் கிடைக்கிறது. முதல் நபர் அதை எடுத்து தன்னுடைய சேகரிக்கும் பக்கெட்டில் போட்டு வைக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் அதை பார்த்துவிட்டு அது சரிவராது என்று எண்ணி அதையும் அந்த நீர்நிலையிலே விட்டுவிடுகிறார். இதுபோன்று பல முறை தொடர்ந்து முயற்சி செய்தாலும் முதல் நபர் கிடைக்கக்கூடிய மீன்கள் அனைத்தையும் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் அனைத்தையும் அந்த நீர்நிலையிலேயே விட்டுவிடுகிறார். முதல் நபர் பிடித்தது போதும், சேகரித்தது போதும் என்று இரண்டாம் நபரிடம் வந்து கூப்பிட, இரண்டாம் நபர் தான் எல்லாத்தையுமே அந்த நீர்நிலையில் விட்டுவிட்டதால் அவரிடம் ஒன்றுமில்லை. கடைசியாக முயற்சி செய்கிறேன் என்று முயற்சி செய்கிறாருங்க. அப்போது இந்த முதல் நபர் பிடித்திருக்கக்கூடிய மீன்களின் எடைக்கு நிகரான ஒரு பெரிய மீன் ஒன்று இரண்டாம் நபருக்கு மாட்டுகிறது. இதை பார்த்தவுடன் முதல் நபர் துள்ளி குதிக்கிறார். இவ்வளவு பெரிய மீனுக்காக தான் அனைத்து மீன்களையும் பிடித்து பிடித்து விட்டுவிட்டாயா என்று எண்ணி மகிழ்கிறாருங்க. அப்போது இரண்டாம் நபர் செய்த சம்பவம் தான் மிகவும் சிறப்பான ஒன்று. ஏனென்றால் அவ்வளவு பெரிய மீனை பார்த்துவிட்டு எதுவும் வேண்டாம் என்று கலட்டி திரும்பவும் அந்த நீர்நிலையில் விட்டு விடுகிறாருங்க. முதல் நபர் மிகப்பெரிய அளவில் கோபம் கொண்டு இரண்டாம் நபரை திட்டுகிறார். சின்ன சின்ன மீன்களாக இருந்தது, அது சரி வேண்டாம் என்று விட்டுவிட்டாய். ஆனால் இவ்வளவு பெரிய மீன் கிடைத்தும் அதை ஏன் வேண்டாம் என்று உதறி தள்ளுகிறாய் என்று கேட்க, அப்போது இரண்டாம் நபர் சொல்லக்கூடிய பதில்தான் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. ஏனென்றால் நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய பாத்திரங்களை பார், அந்த பாத்திரத்தின் அளவை விட இந்த மீன் மிகவும் பெரிதாக இருக்கிறது, அதனால்தான் அந்த மீனை விட்டுவிட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் முதல் நபர் இன்னும் கோபமடைந்து, அந்த மீனை அப்படியேவா சமைத்து சாப்பிட போகிறோம், அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மசாலாக்களை போட்டு பிறகுதான் கல்லில் சுட்டு எடுத்து சாப்பிட போகிறோம். அப்படி இருக்கும் போது அந்த மீன்களை துண்டு துண்டாக மாற்றும் போது அந்த சமைக்கக்கூடிய பாத்திரத்தில் இன்னும் நிறைய இடங்கள் இருக்கும் என்பதை சொல்கிறாருங்க. அப்போதுதான் இரண்டாம் நபர் செய்த தவறு அவருக்கு தெரிய வருகிறது. இதுபோல்தான் பலரும் நம்மளுடைய வாழ்வில் என்னுடைய தகுதி இது, என்னுடைய நிலை இது, நான் இதை தான் செய்வேன், இதை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டேன் என்று இருப்பதில் தவறில்லை. ஆனால் அது கிடைக்காத பட்சத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தும் போது உங்களுடைய இலக்கை எளிதில் அடைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன வாய்ப்புகளாக இருந்தாலும் மிகப்பெரிய வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்தினால்தான் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உருவாகும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தினால் உபரி வருமானம் அதிகரிக்கும். வருமானம் உயர்வதோடு பொருளாதார நிலை நிச்சயமாக மேன்மை அடைவதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக பல்வேறு வகையான திட்டங்களை பல வகையில் முயற்சி செய்யுங்கள். அவை அனைத்தும் உறுதியாகவே வெற்றிகரமாக அமையும் என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ராசியின் ராஜ யோகாதிபதியான குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை இந்த வேளையில் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியான பணிகளில் எந்த விதமான குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதில் நிறைவான மகிழ்ச்சியான முடிவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை குறைவை சரி செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தேக நிலையை களைந்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் திடமான மனநிலையும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பணம் எங்கே போனது என்று தெரியாமல் பல வீண் விரய செலவுகளை மேற்கொண்ட சூழலில் அவற்றை முதலீடாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல சூழல், அலுவலக பொறுப்புகள் சாதகமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே நிச்சயம் நிறைவாக கைகூடுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கனகச்சிதமாகவும் சிறப்பானதாகவும் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக அற்புதமான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள், அனுமதி போன்றவை இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது பங்குச்சந்தை நிலவரம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று சாதகமற்றதாகவும் அதே சமயம் சாதகமானதாகவும் அமையும். எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உறுதியாகவே எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான சந்தர்ப்பம் கலைத்துறை சார்ந்த பணிகளில் கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் 2026 தேர்தலை மையமாக கொண்டு எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையில சிக்கல் சிரமம் என்று இருந்த கல்வி சார்ந்த சூழலில் நல்ல மாற்றம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. கடகராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் இணைந்து விரயத்தில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வீண் விரயங்கள் சுப விரயங்களாக அமைவதோடு மட்டுமல்லாது ரெட்டிப்பு மகிழ்ச்சியை மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.